இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும் வீடியோவை முழுசாக பார்க்கவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா. உங்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும்மா. எல்லாரும் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட எல்லாரும் சந்தோஷமாக குழந்தை குட்டியோடு நன்னா இருக்கணும். நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா ஆ? மெதுவா மெதுவாக சாப்பிடுங்க மெதுவாக சாப்பிடுங்க. இங்கே வாங்க தண்ணி குடிங்க வாங்க வாங்க தண்ணி குடிங்க. ம். சாப்பிடுங்க. ம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் பறக்கும் போதே எல்லா கஷ்டங்களும் பறந்து போயிடணும் எல்லாருக்கும். உங்களை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும். சரியா?